இங்கேருந்து பார்த்தீங்களா தெரியும், பாருங்க எவ்வளோ போலீஸ் குவிச்சிருக்கணும் வந்து.
நெல்லியடி, தையிட்டி, தெல்லிப்பளை, பலாலி, சாவகச்சேரி.
வந்து தையிட்டி ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து தையிட்டியில் வந்து ஆர்ப்பாட்டமாக அதையும் பார்த்து கொண்டு போகணும்னு வந்த நாங்கள். நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தையிட்டி போராட்டத்துக்கு தான் வந்து நிற்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்களா தெரியும், பாருங்க எவ்வளோ போலீஸ் குவிச்சிருக்கிறேன் வந்து. நான் கிட்ட போய் பார்ப்போம். மலைக்குள்ளையும் பாருங்க, இந்த ஆர்ப்பாட்டக்காரர் குடையில பிடிச்சு கொண்டு நிற்கணும்.
தையிட்டி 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 சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. உடனே அகற்று, உடனே இடித்தகற்று, உடனே இடித்தகற்று, உடனே இடித்தகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
சொந்தமன், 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 சொந்தமன். தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
தமிழன் என்று சொல்லடா,
தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா,
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
சொந்தமன், சொந்தமன், சொந்தமன். தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
உடனே இடித்தகற்று, உடனே இடித்தகற்று, உடனே இடித்தகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
வேண்டாம் வேண்டாம்.
மாட்டுக்காணி வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மாட்டுக்காணி வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
மாட்டுக்காணி வேண்டாம்.
வேண்டும் வேண்டும்.
பூர்வீக நிலம் வேண்டும்.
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 வடக்கும் கிழக்கும்.
தமிழர் தாயகம்.
வடக்கும் கிழக்கும்.
தமிழர் தாயகம்.
வடக்கும் கிழக்கும்.
தமிழர் தாயகம்.
வடக்கும் கிழக்கும்.
தமிழர் தாயகம்.
இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின்
சொந்த மண். சொந்த மண். சொந்த மண்.
ஆயுதங்களுக்கு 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 அடக்குமுறைகளுக்கு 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 போலீஸ் அராஜகம்.
அடிபணிய மாட்டோம். அடிபணிய மாட்டோம். அடிபணிய மாட்டோம். அடங்க மாட்டோம். அடங்க மாட்டோம். அடங்க மாட்டோம். ஒழிக.
போலீஸ் அராஜகம்.
ஒழிக.
போலீஸ் அராஜகம்.
ஒழிக.
போலீஸ் அராஜகம்.
ஒழிக.
எமது நிலம்.
எமக்கு வேண்டும்.
எமது நிலம்.
எமக்கு வேண்டும்.
எமது நிலம்.
எமக்கு வேண்டும்.
අපේ ඉඩම.
අපිට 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 අපිට
අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලට. නීති විරෝධී පන්සලට. නීති විරෝධී පන්සලට. නීති විරෝධී පන්සලට. අපේ ඉඩම. අපේ ඉඩම. අපේ ඉඩම. எமது நிலம். எமது நிலம். எமது நிலம். எமது கடல். எமது நிலம். அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் அராஜகம். போலீஸ் அராஜகம். போலீஸ் அராஜகம்.
வேண்டாம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். ஓடாதே ஓடாதே. ஓடாதே ஓடாதே. ஓடாதே ஓடாதே. மண் திறந்த புத்தருக்கு. மண் திறந்த புத்தருக்கு. மண் திறந்த புத்தருக்கு. மண் திறந்த புத்தருக்கு. கையெட்டு கையெட்டு கையெட்டு. சட்டவிரோத விகாரியை. சட்டவிரோத விகாரியை. சட்டவிரோத விகாரிக்கு. சட்டவிரோத விகாரிக்கு. சட்டவிரோத விகாரிக்கு. சட்டவிரோத விகாரியை. போலீஸ் அராஜகம். போலீஸ் அராஜகம். போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு. ஆயுதங்களுக்கு. அடக்கு முறைக்கு. அடக்கு முறைக்கு. அடக்கு முறைக்கு. மறக்கவும் மாட்டோம். மறக்கவும் மாட்டோம். மண் திறந்த புத்தருக்கு. மண் திறந்த புத்தருக்கு. ஓடாதே ஓடாதே. ஓடாதே ஓடாதே. ஆயுதங்களுக்கு. கையெட்டு கையெட்டு கையெட்டு. போலீஸ் அராஜகம். போலீஸ் அராஜகம்.
கொஞ்சம் கொஞ்சம் வரேன். சின்ன சின்ன சரியா சரியா.
யாழ் மாவட்டத்திலே காங்கேசந்துறை தொகுதியினுடைய பலமிக்க கிராமம் இன்று சிங்கள பௌத்த பேரினவாதத்தினாலே ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்று அப்பாவி தமிழர்களுடைய காணியிலே கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிரான அந்த சட்டவிரோத கட்டிடத்துக்கு எதிரான போராட்டம் 32 மாதங்களையும் கடந்து 3 வருடங்களாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் தமிழ் மக்களுக்கு மிக சிறப்பான ஒரு தினம். அந்த பௌர்ணமி தினத்திலே இன்று நாங்கள் இந்த இடத்திலே தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். நாங்கள் அறிந்த வரையிலே புத்த பகவான் என்பவர் உலகத்துக்கு சமாதானத்தையும் அமைதியையும் போதித்த ஒருவர். அவருடைய அந்த வழி பயணம் என்பது ஒரு அடக்குமுறையற்ற ஒடுக்குமுறையற்ற விடுதலை வேண்டியிருந்த ஒரு சமூகத்தினுடைய விடுதலையை ஆன்மீகத்தோடு போதித்திருந்த அந்த புத்த பகவானுடைய போதனைகளை அதற்கு முற்றிலும் மாறான ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஒடுக்குமுறையாக அந்த ஒடுக்குமுறை எங்களுடைய இந்த தமிழர் தாயக பரப்பிலே இந்த ஸ்ரீலங்கா தேசம் கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய தாய் நிலங்களை அபகரிப்பதற்காக இந்த பௌத்த சின்ன அடையாளங்களை முன்னிறுத்தி நகர்கிற போக்கை நாங்கள் பார்க்கிறோம். துரதிருஷ்டவசமாக 77 வருடங்களாக பதவியேற்று மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கமும் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தொல்பொருள் விடயங்களை முன்னிறுத்தி தன்னுடைய கட்டமைப்பை அதனூடாக பலப்படுத்தி சிங்கள மக்கள், அப்பாவி சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த இனவாதத்தை விதைத்து வருகிற அந்த விடயத்தை 77 வருடங்களாக இந்த ஆட்சி பீடமேறி இருக்கிற சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கட்டமைப்பு தான் அதனை தக்க வைத்துக் கொண்டு வருகிறது. ஆகவே அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த உறுப்புரை 9ற்கு கீழே ஸ்ரீலங்காவினுடைய அரசமைப்பு சட்டத்திலே பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்படுவதும் அதனை போற்றி பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை என்றும் அங்கே சொல்லப்பட்டிருப்பதன் மூலமாக வேறு எந்த மதத்துக்கும் வேறு எந்த இனத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்புரிமை அங்கே வழங்கப்பட்டு அவர்களுடைய இந்த பௌத்த சிங்கள பேரினவாதம் இன்றைக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பதன் மூலமாக ஒரு இரத்தத்தின் தோய்ந்த ஒரு இனப்படுகொலை யுத்தமாக மாற்றப்பட்டிருப்பதற்கு இந்த 77 வருட அரசாங்கத்தினுடைய சிந்தனை போக்கை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதற்கு எந்த விதத்திலும் மாற்று அடிப்படையிலே சிந்திக்காத மிக மோசமான அனுர தலைமையிலான இந்த அரசு மிக மோசமான இனவாத நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், புத்த பகவானுடைய போதனைகளை உள்வாங்கிக் கொண்டவர்களாக சொல்லப்படுகிற இலங்கையிலே இருந்த மிக பிரபல்யமான பீடங்கள் அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் என்று சொல்லப்படுகிற 2 பீடங்கள். அதற்கு கடந்த காலங்களிலே 200 வருடங்களுக்கு மேலாக அஸ்கிரிய பீடம் மல்வத்த பீடங்களுக்கும் சமாந்தரமாக அமரபுர நிகாய என்கின்ற ஒரு பீடத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் போராடி வருகிற பொழுது அந்த போராட்டத்திற்கு 200 வருடங்களாக கிடைக்காத அங்கீகாரம் இதே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினாலே தான் 25ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அளவிலே அதற்கு அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டு அதனுடைய வடக்கு மாகாணத்தினுடைய தலைவராக இந்த சட்டவிரோத விகாரையை கட்டி இன்றைக்கு இந்த சட்டவிரோதமாக இந்த நிலங்களை ஆக்கிரமித்து நிற்கின்ற ஜின்தோட்ட நந்தாராம தேரர் என்றப்படுகிற தேரர் அங்கே குடியிருத்தப்பட்டு இன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் தையிட்டியிலே 100% தமிழர்களாக இருந்த இந்த பூமியிலே ஒரு ஆக்கிரமிப்பை இந்த ஜிந்தொட்ட நந்தாராம தேரர் மூலமாக செய்ய முனைந்து நிற்கிறார்கள். இதிலே அவர் கடந்த தினம் பொங்கலுக்கு வந்து இந்த மக்களை ஏமாற்றுகிற வகையிலே இந்த தென்பகுதியிலே இருந்து இதனை வழிபட வருபவர்களும் இனவாதிகள், இங்கே இதற்கு போராடுபவர்களும் இனவாதிகள் என்று சொல்லி இனவாத அரசினுடைய இடதுசாரி முகம் போர்த்து கொண்டு இந்த மக்கள் மத்தியிலே படுமோசமான அரசியலை செய்கின்ற இந்த இனவாத முகத்தை நாங்கள் அனுரகுமாரனுடைய அந்த கூற்றின் மூலமாக பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த தென்பகுதி மக்கள் இங்கே இனக்குரோதத்தை வளர்ப்பதற்காக வருகிறார்கள் என்று சொன்னால் ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறை இங்கே நிற்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து போலீஸ் காவல்துறையும் இங்கே தான் நிற்கிது. நெல்லியடி, தையிட்டி, தெல்லிப்பளை, பலாலி, சாவகச்சேரி, இளவாலை என்று சொல்லி அனைத்து போலீஸ் நிலையங்களையும் கொண்டு வந்து இங்கே இருத்தி ஒரு சட்டவிரோத விகாரைக்கு இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசில் தான் இந்த போலீசார் சட்டத்தை அந்த சட்டவிரோத விகாரைக்கு சார்பாகவும் இந்த தமிழ் மக்களுடைய இந்த ஜனநாயக போராட்டத்துக்கு விரோதமாகவும் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். இன்றைக்கு காலையில் கூட இங்கே இருந்த இந்த போலீஸ் பொறுப்பு அதிகாரிகள் மிக மோசமாக இந்த போராட்டத்தை விமர்சித்து கக்கட்டம் போட்டு சிரித்து இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துகிற வகையிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகத்தை இந்த மண்ணிலே இந்த போலீசார், பலாலியிலே இருக்கிற போலீசார், இந்த போராட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள் மிகவும் கேலித்தனமாக இந்த மக்களை ஒரு ஒரு அவமானத்துக்குரியவர்களாக பார்க்கிற போக்கை நாங்கள் பார்க்கிறோம். அந்த இடத்துல தான் அனுரகுமார திசாநாயக தைப்பொங்கலுக்கு வந்து சொல்லியிருக்கிறார், இந்த இரண்டு பக்கத்திலேயும் இருக்கிற இனவாதத்தை ஒழிக்க வேணும் என்று. இந்த போராட்டம் எதுக்கு நடைபெறது என்று தெரியும். அங்கே கட்டப்பட்டிருக்கிற விகாரை இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு இங்க போலீசார் சிரிக்கிறதும் கதைச்சு இந்த போராட்டத்தை கேலிக்குட்படுத்துகிற விஷயத்தை நீங்க பார்ப்பீங்க. இந்த இடத்துல இப்படியான ஒரு அடக்குமுறை போலீசாரினால இந்த போராட்டத்தை மிக மோசமாக அடக்குகிற இந்த போராட்டத்தை கொச்சையாக விமர்சிக்கிற போக்கை நாங்கள் பார்க்கலாம். இந்த அனுரகுமார திசாநாயக்கு தெரியும், இந்த விகாரையினுடைய பேர்பலகையில ஸ்ரீலங்கா யுதஹமுதாவ විසින් පවත්වා ඉදිකර පවත්වා ගෙන යන ලබන තිස්සරජ මහා විහාරය என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினராலே கட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டு கொண்டு நடத்தப்படுகிற விகாரை என்று இராணுவம் உரிமை கோரி இருக்கிற இந்த விகாரையை கட்டுப்படுத்துவதற்கு அவருடைய அந்த கட்டமைப்பு ஜனாதிபதியாக, ஒற்றையாட்சி கட்டமைப்பினுடைய இந்த இனவாத அரசினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறவர் தான் ஒரு இனவாதமற்றவர் என்று சொன்னால் இந்த போலீசாரையும் இராணுவத்தினரையும் கொண்டு இந்த விடயங்களை அகற்றுவது மிக சுலபமான வேலை. மாறாக இந்த அப்பாவி சிங்கள மக்களை இந்த விகாரைக்கு வரவழைக்கிற வகையிலையும் இந்த சட்டவிரோதமான இந்த விகாரைக்கு காவல்துறையாக இருக்கிறவர்கள் காவல் காத்து கொண்டு அங்கே இருந்து அப்பாவி சிங்கள மக்களை இங்கே கொண்டு வந்து அப்பாவி தமிழ் மக்களோடு மோத வைக்கிற ஒரு சூழலையும் சமாதான உத்தியோகத்தர் என்று சொல்லப்படுகிற சட்டத்தை பாதுகாக்கிறவர்கள் என்று சொல்லப்படுகிற இதே உத்தியோகத்தர்களுக்கு தான் இந்த கடமையை செய்கிறார்கள். இதில் எங்களை வச்சுக்கொண்டு எங்களுக்கு இந்த காவல் காத்துக்கொண்டு அங்கே ஒரு புதிய பாதையால் விகாரைக்கு வர இந்த பாதுகாப்பையும் இதே போலீசார் தான் கொடுக்கிறார்கள். ஆகவே தான் நாங்கள் சொல்ல வருகிறோம், இந்த இனவாதம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இனவாதத்தினுடைய மொத்த வடிவமாக இருக்கிறார். அவர் மீது நாங்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம். கடந்த பல தசாப்தங்களாக அவர் நேற்றின்றைக்கு அரசியல் வந்தவர் இல்லை, 30 வருடங்களுக்கு மேலாக, குறிப்பாக 20 வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்திலிருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டு வருவர். யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த மக்கள் போராடுகிற போராட்டம் இனவாதம், அங்கே வருகிற தென்பகுதியில இருந்து அனுராதபுரத்தில் கும்பிடாமையே நீங்க வெளியினம் என்று கேட்கிற கேள்வி அவர் கேட்கிறார் என்று சொன்னால், இந்த கட்டிடம் கட்டின அந்த அதற்கான தீர்வையும் இதே இனவாதமற்ற என்று சொல்லிக் கொள்ளுகிற அனுரகுமார திசாநாயக்க தான் இதை பார்க்கணும். ஆனால் அவர் பார்க்க போறது இல்லை. அவருடைய கட்டமைப்புக்குள்ள இருக்கிறது இது ஒரு நாள் அவரால் தீர்க்க முடியும் என்ற வகையில் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாங்கள் ஒரு மாசத்துக்கு தீர்க்கிறோம் ஒரு என்று பல தடவைகள் கால அட்டவணையை கொடுத்தும் அவர்கள் அங்கே அதனை செய்தில்லை என்றால் நாங்கள் கௌரவமாக கோருகிறோம். அப்பாவி சிங்கள பௌத்த மக்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். புத்த பகவானை நீங்கள் போதிக்கிறீர்கள் என்று சொன்னால், புத்த பகவானை நீங்கள் வழிபடுகிறீர்கள் என்று சொன்னால், புத்த பகவானை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள் என்று சொன்னால் நாங்கள் எதற்கு தடையாக இருக்க இல்லை. வடக்கில் இருக்கிறவங்களோட நாகதீபுக்கு வந்து போங்கோ, நீங்கள் ஆரியகுளத்தில் இருக்கிற நாகவிகாரைக்கு வந்து போங்கோ, நாங்கள் எந்த தடைகளையும் செய்ய இல்லை. அதற்கான பாதுகாப்பு உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. அந்த இடங்களில் இருக்கிற இந்த விகாராதிபதிகள் கூட சொல்லி இருக்கிறார்கள் இது சட்டவிரோதமான விகாரை என்று. இன்றைக்கு வடக்கு மாகாணத்தில் இருக்கிற திச விகாரைக்கு பொறுப்பாக சொல்லப்படுகிற நைனாதீவு விகாரையினுடைய விகாராதிபதியை சொல்லி இருக்கிறார், அனுரகுமார திசாநாயக்கவிடமே சொல்லி இருக்கிறார், இந்த காணிகளை நீங்கள் அந்த அப்பாவி மக்கள்கிட்ட கொடுக்க சொல்லி. அப்ப நாங்கள் இந்த போலீசாரிடமும் இந்த அரசிடமும் கேட்கிறோம், இங்க இனவாதமாக செயற்படுறது இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய கட்டமைப்பை சரி செய்யாதவரை இங்கே ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படவும் முடியாது. ஆகவே மீண்டும் மீண்டும் நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்லுகிறோம், இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த முகம்தான் 77 வருடங்களுக்கு மேலாக ஒரு ஆள்சார் இனப்படுகொலையை இந்த மக்கள் மத்தியிலே செய்திருக்கிறது. இப்பொழுது கட்டமைப்பு சார் இன அழிப்பு என்னப்படுகிற அனைத்து அடையாளங்களையும், தமிழ் இனத்தினுடைய அடையாளங்களை சிதைக்கிற வகையிலே இந்த முப்படையினரை, இந்த போலீசாரையும் சட்டத்துக்குள்ள காவல் செய்கிற போலீசார் அதே சட்டத்தை சிங்கள தென்பகுதிக்கு ஒரு மாதிரியும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்தில் ஒரு மாதிரியுமாக ஒரே சட்டத்தை இரண்டு வகையிலே போதிக்கிற இந்த கட்டமைப்பு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய கட்டமைப்பு. ஆகவே இந்த கட்டமைப்பினுடைய மாற்றம் செய்கிற வரையில எங்களோட போராட்டம் தொடரும். நாங்கள் ஒரு இன அழிப்புக்குள்ளான இனமாக இந்த சர்வதேசத்தை வேண்டியிருக்கிறது. எங்களுக்குரிய நீதி என்பது எங்களை பாதுகாக்கிற ஒரு கட்டமைப்பினுடைய அதிகாரங்களையும் சட்ட தத்துவங்களையும் எங்களுக்குள்ளேயே நாங்கள் கொண்டிருக்கிற ஒரு பாதுகாப்பு பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். எதிர்வரும் 4ஆம் தேதி பாரிய அளவிலே இந்த ஸ்ரீலங்கா அரசுக்கு பிரித்தானிய ஆட்சி கொடுத்துட்டு போன அந்த சுதந்திர நாளை நாங்கள் இன்றைக்கும் நாங்கள் சுதந்திரமாக உணர்ந்ததில்லை. அதனை கரிநாளாக அறிவித்து பல்கலைக்கழக மாணவர்களும் காணாமல் போனோர் சங்கங்களும் அதனை முன்னெடுக்க இருக்கிறார்கள். அதுவும் இந்த அடக்குமுறையினுடைய தொடர்ச்சியாக நீட்சியாக அந்த போராட்டத்தை நாங்கள் பாரிய அளவிலே தயார்படுத்த வேண்டும். அதற்கான ஆதரவையும் வழங்கி நிற்க வேண்டும். ஆகவே தொடர் போராட்டங்கள் இந்த தாயக மண்ணில் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த தையிட்டி மண் ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பினுடைய ஸ்ரீலங்கா அரசினுடைய அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இனவாதத்தினுடைய உச்சமாக முப்படையினுடைய தளபதியாகவும் போலீசாருக்கு தளபதியாகவும் கட்டளை பிறப்பிக்கக்கூடிய ஒருவர் அந்த பாதுகாப்பை அதே படையினரை கொண்டு அந்த பாதுகாப்பை வழங்கி இந்த அந்த புத்த விகாரைக்குரிய விகாராவதியையும் காத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற இந்த அரசியலை இந்த மண்ணில் செய்கிறதை நாங்கள் அனுமதிக்கவே முடியாது. ஆகவே நாங்கள் இந்த அழுத்தம் திருத்தமாக இந்த விடயங்களை நாங்கள் சர்வதேசத்துக்கு முன்வைத்து வருகிறோம். எங்களுடைய இந்த இன அழிப்பு சார் நடவடிக்கைகளை சர்வதேசம் மிக ஆழமாக விளங்கிக் கொண்டு அது சார்ந்த விடயங்களை உள்வாங்க தயாராகி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இருக்கிற ஒற்றை நம்பிக்கை, எங்களுடைய தமிழ் இன மக்கள் இந்த அரசியல் ஒடுக்குமுறையை வழங்கிக் கொள்ளோடும். நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த போராட்டத்தை பல வகையில் வடகிழக்கு தேசமெங்கும் தயார்படுத்த வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே இருந்து நாங்கள் அறிவிக்கிறோம்.
இங்கேருந்து பார்க்க இந்த விகாரை தெரியுது.